ஹாய், செயற்பாட்டு வினைத்தொடர். இந்த செயற்பாட்டு வினைத்தொடரில் பார்த்தீங்கன்னா அந்த சென்டென்ஸில் படு, பட்டது, பெரு, பெற்றது இந்த மாதிரி துணை வினை பெற்று வரும். எக்ஸாம்பிள், உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்க பெற்றது. அப்போ அந்த பெற்றதுன்னு வருது இல்லையா? அப்போ நீங்கள் அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அந்த சென்டென்ஸில் இந்த மாதிரி துணை வினை ஏதாவது ஒன்று வரும். அதே போல் அந்த சென்டென்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செய்யப்பட பொருள் ஃபர்ஸ்ட் வரும், எழுவாய் வந்து ரெண்டாவதாக வரும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ உலகத்தமிழ் மாநாடுங்கிறது பார்த்தீங்கன்னா செய்யப்பட பொருள் அது ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. குடியரசுத் தலைவர் அது எழுவாய் அது ரெண்டாவதாக வந்திருக்கு இல்லைங்களா? ஸோ இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது தன்வினை. இப்போது தனக்காக செஞ்சுக்கிறது. பாத்திமா திருக்குறள் கற்றாள், அது அவளுக்காக கற்றுக்கிட்டா இல்லையா? ஸோ அப்போது தனக்காக செஞ்சுக்கிறது தான் தன்வினை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பிறவினை அப்படின்னா பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள், பிறருக்காக செய்யறது இல்லைன்னா பிறரை வச்சு செய்ய வைக்கிறது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்தால் அதுதான் பிறவினை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்போ பாத்திமா திருக்குறள் கற்பித்தாங்கன்னா பிறருக்கு அவ கற்பிச்சிருக்கா. ஸோ புரியுதா உங்களுக்கு? Thank you.